அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். நான் தான் உங்கள் லிங்கேஸ்வரி பேசுகிறேன். நீங்கள் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கோம். அனைவருக்கும் இனிய கார்த்திகை தீப நல்வாழ்த்துக்கள். இந்த நாள் வந்து உங்களுக்கு சிறப்பாக அமைய வந்து என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். நாங்கள் இப்போ தூத்துக்குடியில் இருக்கோம். தூத்துக்குடியில் வந்து கடந்த ஒரு மூணு நாளாகவே வந்து மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருக்குது. பாப்பாவுக்கு ஸ்கூல் எல்லாமே லீவ் விட்டு தான் இருக்காங்க. கார்த்திகை தீபத்து அன்னைக்குமே வந்து காலையிலேருந்து நல்ல மழை. பாப்பாவுக்கு ஸ்கூலுமே வந்து லீவ் விட்டுட்டாங்க. கார்த்திகை தீபம் அப்படிங்கிறனால வந்து நான் நிறைய பிளான் போட்டு வச்சுருந்தேன். வீடெல்லாம் வந்து அழகாக வந்து விளக்கேற்றி நல்லா ஜொலிக்க வைக்கணும் அப்படின்னு பிளான் போட்டு வச்சுருந்தேன். அந்த பிளானில் வந்து இந்த மழை வந்து எல்லாமே கெடுத்துருச்சு. மதியத்துக்கு வந்து நல்லா சாம்பார் வச்சு அதுக்கு கூட்டு வந்து உருளைக்கிழங்கு பொரியலும் வெண்டைக்காய் கூட்டும் வச்சு வச்சுருந்தேன். அந்த டைம் வந்து இவங்க கரெக்டாக கடைக்கு போயிட்டு வீட்டுக்கு வந்தாங்க. கார்த்திகை தீபத்துக்கு தேவையான திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்தாங்க. வரும்போது கூட மழை வந்து ரொம்ப அதிகமாக பெஞ்சிக்கிட்டே தான் இருந்தது. ஜீவன் வந்து அவங்கள பார்க்கையும் இந்த மழைன்னு கூட பொறுக்காமல் அவங்க பின்னாடியே ஓடி வந்துட்டே இருந்தான். அப்புறம் மழையில் நனைவான். அப்புறம் குளிரில் வந்து கிடுகிடுன்னு ஆடிக்கிட்டு இருப்பான். உள்ளே போன்னு சொன்னால் கேட்கவே மாட்டான். நானும் சின்ன பிள்ளையிலேருந்து கார்த்திகை தீபம் வந்து கொண்டாடி இருக்கேன். எந்த நாள்லையுமே இப்படி ஒரு மழை பெஞ்சு நான் வந்து கிட்டத்தட்ட பார்த்ததே இல்லை. நாங்கள் அழகாக வந்து தீபம் ஏற்றுவோம், வீடெல்லாம் அழகாக ஜொலிக்கிற மாதிரி பண்ணுவோம். ஆனால் இந்த வாட்டி எல்லாத்தையுமே வந்து கொலாப்ஸ் பண்ணுற மாதிரி மழை கம்ப்ளீட்டாக வந்து சேஞ்ச் பண்ணிக்கிட்டே இருந்தது. கடந்த மூணு நாட்களாகவே வந்து மழை பெய்யறதுனால தண்ணியில் கை வச்சாலோ இல்லைன்னா தரையோ இல்லைன்னா துணியோ எல்லாமே வந்து ரொம்ப ஜில்லுன்னு தான் இருக்குது. அதுக்கு சுட சுட வந்து சாதம் சாப்பிட்றதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். எல்லாமே வந்து சூடாக தான் ரெடி பண்ணியிருந்தேன். பாப்பாவுக்கு வந்து உருளைக்கிழங்கு பொரியல்னால் ரொம்ப பிடிக்கும். அவள் உருளைக்கிழங்கு பொரியலை மட்டும் வச்சு சோறு மாதிரி சாப்பிட ஆரம்பிச்சிட்டா. ஆக்சுவலாக பாப்பாவுக்கு வந்து ஹாஃப் இயர்லி எக்ஸாம் டைம் டேபிள்லாம் அனுப்பி விட்டுட்டாங்க. இன்றைக்கி தான் வந்து கரெக்டாக கார்த்திகை தீபத்தன்னைக்கு தான் அவளுக்கு வந்து ஃபஸ்ட்டு எக்ஸாம் வந்து ஸ்டார்ட் ஆகுது. ஆனால் ஆல்ரெடி வந்து ஸ்கூலுக்கு வந்து லீவ்லாம் வந்து அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. வீட்டில் ஃபுல்லாமே வந்து நியூஸ் சேனல் தான் ஃபுல்லாக ஓடிக்கிட்டு இருந்தது. ஏன்னா எங்கே மழை பெய்யுது எங்கே வெள்ளம் வருதோ அப்படிங்கிறத பார்க்குறக்காண்டி நாங்கள் வந்து பார்த்துக்கிட்டே இருந்தோம். மழை வந்து கொஞ்சம் கூட விட்ட பாடே இல்லை, அது வாட்டில் அது பெஞ்சிக்கிட்டே இருந்தது. அப்புறம் ஈவினிங் டைம் வந்து கொஞ்சம் மழை வந்து வெளிச்சு வெறிச்சிருந்தது. நான் காலையிலே வந்து அழகாக கோலம் போடணும் அப்படின்னு பிளான் போட்டு வச்சுருந்தேன். ஆனால் காலையிலேருந்து மழை பெஞ்சதுனால என்னால் வந்து கோலம்லாம் வந்து போட முடியல. தூத்துக்குடிக்கு வந்து ரெட் அலர்ட் வந்து கொடுத்துருந்தாங்க. அதுபடியே மழையும் நல்லா பெஞ்சிக்கிட்டு இருந்தது. ஈவினிங் டைம் என்னமோ நான் வந்து கோலம் போடணும் அப்படிங்கிறக்காண்டி கடவுள் வந்து கொஞ்ச நேரம் வந்து அந்த மழையை ஸ்டாப் பண்ணி வச்சிருந்த மாதிரி இருந்துச்சு. ஏன்னா ஆல்ரெடி நான் வந்து கோலம்லாம் வந்து அழகழகான கோலம்லாம் எடுத்து வச்சுருந்தேன். அதை வந்து அழகாக வரைய ஆரம்பித்தேன். அம்மாவும் அப்பாவும் வந்து தங்கச்சி வீடு பக்கத்தில் தான் இருக்குது, அங்கே இருந்தாங்க.
சாயந்தரம் நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்து பார்க்க வந்திருந்தாங்க. நான் கோலம் போட்டுக்கிட்டு இருக்கவும் அம்மா அப்பாவும் வாசலே வந்து அப்படியே உட்காந்து நான் கோலம் போட்டிருக்கிறத வந்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. நான் வந்து இந்த கோலத்தை வந்து முன்னாடியே வந்து எடுத்து வச்சுட்டேன், இதுதான் போடணும் அப்படி சொல்லிட்டு. திருமண்ண திருவண்ணாமலை கோபுரத்தை வந்து இங்கே கொண்டு வந்து போட்டு வாசலில் வந்து தீபம் ஏற்றினா எவ்வளோ அழகாக இருக்கும் அப்படிங்கிற பார்க்குறக்காண்டி நான் அந்த கோலத்தை வந்து செலக்ட் பண்ணி வச்சுருந்தேன். நான் போட்டு முடிக்குமே பாப்பாவுமே ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக வந்து இந்த மெழுகுவர்த்தி வந்து வாங்கிட்டு வந்திருந்தாங்க. அதுக்கேற்றாப்புல வந்து அவள் அடுக்கி வச்சுக்கிட்டு இருந்தா. என்ன வந்து தீபத்தை வந்து மாற்றி வச்சுட்டா. அதனால நான் அதை எல்லாத்தையுமே வந்து கரெக்ட் பண்ணி வச்சுக்கிட்டு இருந்தேன். இந்த டைம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ் அந்த மாதிரி ஆச்சு. நம்ம வந்து தீபம் ஏற்றிடுவோம் அப்படி சொல்லிட்டு வந்து நாங்கள் தீபத்தை வந்து ஏற்றினோம். ரொம்ப அழகாக இருந்தது பார்க்கறது பார்க்குறதுக்கு. ஒரு தீபத்தை வந்து நான் தீப்பெட்டியால் ஏற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து அதுலேருந்து எல்லா தீபத்தையும் ஏற்றினேன். அதை வந்து பாப்பா காணிச்சிட்டே இருந்து அதையும் வந்து அவளும் அதே மாதிரியே வந்து ஏற்ற ஆரம்பிச்சிட்டா. அவள் தான் வந்து எல்லா தீபத்தையுமே வந்து ஏற்றுனா. இதெல்லாம் பார்க்கும்போது என்னோட சின்ன பிள்ளை ஞாபகம் தான் வருது. ஏன்னா நான் குட்டியோண்டா இருக்கும்போது நானும் என் தங்கச்சியும் இந்த மாதிரி வாசலில் தீபம் வச்சுட்டு அந்த வாசல்லே வந்து அப்படியே தவம் கிடக்கிற மாதிரி இந்த தீபத்து பக்கத்துலேயே வந்து உட்காந்துருவோம். அப்புறம் வந்து டிசைன் டிசைனாக தீபம் வைப்போம். அப்புறம் வெளியே இருந்து பார்ப்போம், நம்ம வீடு அழகாக இருக்கா ஜொலிக்குதா அப்படின்னு வந்து தூரமாக இருந்து பார்த்து ரசிப்போம். ஆனால் அந்த டைம் வந்து நம்ம கையில் வந்து மொபைல் ஃபோன் அப்படிலாம் இருக்காது. நம்ம கண்களாக வந்து பார்த்து ரசிக்கிறதா. கொஞ்சம் இருட்டானதும் வெளியே வந்து பார்த்தோம். அப்படியே வந்து கோபுரத்தில் வந்து தீபம் இருக்கிற மாதிரி பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருந்தது. மனசுக்குமே வந்து கொஞ்சம் நிறைவாக சூப்பராக இருந்தது, சந்தோஷமாகவும் இருந்தது. அம்மா வந்து எனக்கு விளக்கு விளக்கி தாரேன் அப்படின்னு சொல்லிட்டு வந்து எனக்காண்டி விளக்கு விளக்கி தந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து அம்மா வந்து கொழுக்கட்டைக்கு வந்து ரெடி பண்ணாங்க. இந்த திருநெல்வேலி தூத்துக்குடி மாவட்டத்தில் இந்த பனை ஓலையில தான் வந்து இந்த கார்த்திகை தீபத்தன்னைக்கு கொழுக்கட்டை வந்து அவிப்பாங்க. ஸோ அதை தான் வந்து நாங்கள் கொழுக்கட்டை ரெடி பண்ணுறதுக்காண்டி எல்லா ஏற்பாடும் பண்ணிக்கிட்டு இருந்தோம். ஊர்லலாம் என்ன பண்ணுவாங்க, நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போது அப்படின்னா அப்பா வந்து பனைச்சுவாங்க. அதனால பனையில் போய் அப்பாவே வந்து ஓலை வெட்டிட்டு வந்துருவாங்க. முழு ஓலையில தான், ஒரு மு முழு கீத்தா இருக்கும், அந்த ஓலையில தான் பெரிய கொழுக்கட்டையாக வைப்பாங்க. அப்படி மடக்கி அது வேற மாதிரி செய்வாங்க. ஆனால் இங்கே சிட்டி அப்படிங்கிறனால வந்து இந்த இங்கே வந்து குட்டி குட்டியாக தான் இந்த ஓலையை வச்சு செய்வாங்க. அதுபடி அம்மா ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இவங்க என்னென்ன திங்ஸ் வாங்கிட்டு வந்திருக்காங்க, நான் சொன்னதெல்லாம் கரெக்டாக வாங்கிட்டு வந்திருக்காங்களா, நான் எல்லாத்தையுமே வந்து செக் பண்ணி பார்த்துக்கிட்டு இருந்தேன். எல்லாமே வாங்கிட்டு வந்தாங்க. நான் பூ கட்டுறதுக்காண்டி நிறைய வந்து பூக்கள் வந்து வாங்க சொல்லியிருந்தேன். அது எல்லாத்தையுமே வந்து கரெக்டாக வாங்கிட்டு வந்தாங்க. அதில் வந்து செண்டுப்பூ மட்டும் கிலோ முப்பது, மழை விழுந்தனால ரேட்டு சரிஞ்சிருந்திருக்கு, அதனால் அதையும் வாங்கிட்டு வந்துட்டாங்க. கருப்பட்டி கொழுக்கட்டை செய்கிறக்காண்டி கருப்பட்டி தான் வாங்கிட்டு வந்து வர சொல்லியிருந்தேன், ஆஃப் கேஜி. அதே மாதிரி கருப்பட்டியும் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. கிளியாஞ்சட்டி விளக்கும் வாங்கிட்டு வந்தாங்க. அழகாக வந்து வீட்டை ஜொலிக்க வைக்கணும் அப்படிங்கிறக்காண்டி வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அது மட்டும் இல்லாமல் வந்து ஆஃப் கேஜி வந்து பச்சரிசி மாவும் வாங்கிட்டு வர சொன்னேன், அதையும் வாங்கிட்டு வந்தாங்க. நான் மாலை கட்டுறதுக்கு எல்லா ஏற்பாடும் வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தேன். அம்மா வந்து அந்த சைடு வந்து கொழுக்கட்டை ரெடி பண்ணுறதுக்கு எல்லா ஏற்பாடுமே வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. எனக்கு வந்து ஃபஸ்ட்டு வந்து மாலை கட்டுற ஐடியாவே இல்லை. ஆனால் திடீர்னு வந்து நம்மளும் மாலை கட்டி ட்ரை பண்ணி பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து தோணுச்சு. இது ஃபஸ்ட் டைம் வந்து நான் ட்ரை பண்ணுறேன். மாலை வந்து ரொம்ப சூப்பராகவே வந்திருந்தது. ஃபினிஷிங் எப்படி வருது அப்படிங்கிறது நீங்கள் பாருங்கள். நான் யூடியூப்பில் பார்த்து தான் வந்து கற்றுக்கிட்டேன்.
நான் இப்போ வியர் பண்ணிக்கிற சாரீ ரொம்பவே சூப்பராக ரொம்ப அழகாக இருந்தது. செமி சில்க் சாரீ. இது வந்து சந்தியா ஃபேஷன்லேருந்து தான் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணியிருந்தேன். அவங்ககிட்ட எல்லாமே வந்து ரேட்டு கம்மியாக, அவங்ககிட்ட எல்லா கலெக்ஷன் இருக்குது. ஜுவல்லரி கலெக்ஷனு, அப்புறம் வந்து சுடி கலெக்ஷனு, சாரியில் வந்து எல்லா வெரைட்டியுமே இருக்குது. அதோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கேன், நீங்கள் பார்த்து வந்து செக் பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் எடுக்கல அப்படின்னா கம்யூனிட்டி டேப்பில் வந்து அவங்களோட லிங்க் இருக்குது, நீங்கள் அதை பார்த்து செக் அவுட் பண்ணிக்கோங்க. அம்மா வந்து கொலக்கட்டைக்கு தேவையான பாகு வந்து ரெடி பண்ண போகிறாங்க. அதனால் கருப்பட்டியை வந்து உடச்சி போட்டுட்டு அதில் வந்து கொஞ்சோண்டு தண்ணி தான் வந்து ஆட் பண்ண போகிறாங்க. ஏன்னா நம்ம ஆஃப் கேஜி மாவில் தான் வந்து ரெடி பண்ண போகிறோம். அதனால் கொஞ்சோண்டு ஒரு ஆஃப் கிளாஸ் தண்ணி வச்சு வந்து பாகு வந்து ரெடி பண்ணுறாங்க. அதுலேயே வந்து அது வந்து நல்லா மெல்ட் ஆகி வந்து வந்துடும். கருப்பட்டி பாகுல வந்து சுக்கு ஏலக்காய் வந்து இடித்து அப்புறம் அரைச்சி அம்மா வந்து ஆட் பண்ணியிருந்தாங்க. அதுதான் வந்து தூசி தூசியாக தெரியுது. அதனால் கருப்பட்டியில் வந்து எப்போவுமே வந்து மண் இருக்கும். அதனால் வந்து அதை நம்ம வந்து சலிச்சு வந்து அரிச்சு எடுத்துக்கணும். அதனால் இந்த அரிப்பு வந்து இதுதான் என்னோட என்கிட்ட இருந்தது. இதில் வச்சு நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி வந்து அரிச்சு எடுத்துக்கிட்டேன். எப்போவுமே வந்து எடுத்த பாகு வந்து சூடு ஆறுறதுக்குள்ளே வந்து நம்ம ரெடி பண்ணிடணும். இல்லைனா வந்து அந்த பாகு வந்து அப்படியே கெட்டியாக உறைஞ்சிரும், மறுபடியும் கருப்பட்டியாக மாறுறது கூட வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து சுட சுட வந்து அம்மா ரெடி பண்ண வந்து தயார் பண்ணிட்டாங்க. எனக்கு இப்போ தான் நான் ஃபஸ்ட் டைம் வந்து வீட்டில் வந்து கொலக்கட்டை வந்து அவிக்கிறேன். அதனால் அப்பாவும் அம்மாவும் வந்து சொல்லி தராங்க எப்படி பண்ணணும் அப்படி சொல்லி. சின்ன வயசுலேருந்தே அப்பாவும் அம்மாவும் இப்படி தான் ரெண்டு பேரும் சேர்ந்து தான் வந்து வேலை பார்ப்பாங்க. நாங்களும் சேர்ந்து தான் வந்து வேலை பார்ப்போம். ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் இந்த மாதிரி வந்து நம்ம ரெடி பண்ணுறோம் வீட்டில் எதுனாலும் அப்படின்னாலும் எல்லாருமே வந்து ஃபேமிலி மெம்பர்ஸாக சேர்ந்து தான் வந்து அதை வந்து பார்த்துக்கிட்டு இருப்போம். அப்போமா ஒரு ஜாலியாகவும் சந்தோஷமாகவும் இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த டைம் வந்து பாப்பாவும் அதில் வந்து ஜாயின் பண்ணிக்கிட்டா. அம்மாவும் அப்பாவும் வந்து எனக்கு கற்றுக் கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க எப்படி வந்து கொலக்கட்டை செய்யணும் அப்படின்னு சொல்லி. இங்கே சொல்லி கொடுத்துட்டு எனக்கு வந்து எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டு அம்மாவும் அப்பாவும் வந்து அடுத்து தங்கச்சி வந்து வீட்டுக்கு கூட்டிருந்தா அங்கேயும் வந்து கிளம்பி போயிட்டாங்க. ஈ வந்து கொலக்கட்டை சாப்பிட்றதுக்கு கரெக்டாக வந்து இந்த ஒரு ஈ வந்து ஆஜராயிட்டு வெளியே வந்து மழை பெஞ்சிக்கிட்டு இருந்து இந்த ஈ வந்து எங்கேருந்து வந்ததுன்னே தெரில. அம்மா வந்து ஓலையில் வந்து இந்த மாதிரி வந்து கொலக்கட்டையை வந்து எல்லாத்தையுமே வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தாங்க. பாப்பாவும் வந்து இதில் ஜாயின் பண்ணிக்கிட்டா. நாங்கள் எல்லாருமே சேர்ந்து தான் வந்து கொலக்கட்டை வந்து ரெடி பண்ணிக்கிட்டு இருந்தோம். அம்மா வந்து எடுத்து வைப்பாங்க, நான் வந்து ஓலையை வச்சு அதை வச்சு மூடி வைப்பேன். அப்பா வந்து அதை வந்து கெட்டு போடுவாங்க. இப்படி தான் பண்ணிக்கிட்டு இருந்தோம். இதில் வந்து பாப்பாவும் ஜாயின் பண்ணி அவளுமே வந்து எடுத்து வச்சுக்கிட்டு இருந்தா. இந்த கொலக்கட்டை வந்து மண்டவளம், சீனி, அதுக்கப்புறம் கருப்பட்டி, இது மூணுலேயுமே செய்வாங்க. நிறைய எள்ளு, பாசிப்பருப்பு அப்படிலாம் போட்டு செய்வாங்க. எனக்கு அது பிடிக்காதனால நான் அது போடலை. கருப்பட்டி கொலக்கட்டை வந்து என்னோடய ஃபேவரெட்டு. அதனால் நான் வந்து கருப்பட்டி வாங்கி வந்து செஞ்சேன். ஆஃப் கேஜி செஞ்சாலும் கருப்பட்டியில் செய்யலாம் அப்படிங்கிறதுனால நான் கருப்பட்டியில் செஞ்சேன். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி வந்து அரிசி மாவு கோலம் வந்து ஊரில் எப்போவுமே விடுவாங்க. அந்த வாசலில், அப்புறம் வந்து ஜன்னலில், அப்புறம் வந்து கதவுலலாம் அரிசி மாவு கோலம் விடுவாங்க. அது செய்யணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன். சுத்தமாக வந்து மழை பெஞ்சது அப்படிங்கிறதுல நான் வந்து மறந்தே போயிட்டேன். நான் இந்த பக்கம் வந்து மாலை வந்து தொடுத்துக்கிட்டு இருந்தேன். ஒரு சைடுக்கு தேவையான மாலை வந்து தொடுத்து வச்சுட்டேன். இன்னொரு பக்கமும் வந்து மாலை நான் ரெடி பண்ணணும். அதுக்கு நடுவில் வந்து கொலக்கட்டை வந்து அம்மா அடுப்பில் வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டாங்க. ஊரில் எப்போவுமே வந்து பானையில் வச்சு தான் கொலக்கட்டை வைப்பாங்க. அது முழு ஓலையில் வைக்கிறதுனால வந்து அந்த கொலக்கட்டை மாவு வெளியே வராது. ஆனால் இது வந்து இட்லி சட்டியில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வச்சோம். அப்புறம் வந்து நாங்கள் நீளம் வந்து அதிகமாக வச்சுட்டோம். அதனால் வந்து அது செட் ஆகலைன்னு எடுத்துட்டோம்.
அதுக்கப்புறம் வந்து இன்னொரு பாத்திரத்துக்கு மாற்றணும். அதுலேயுமே வந்து நீளம் செட் ஆகலை. ரெண்டு முறை வந்து தப்பு பண்ணியாச்சு. ஃபஸ்ட் டைம் பண்ணும்போது ஏகப்பட்ட மிஸ்டேக் வந்தது. இருந்தாலும் பரவாயில்ல, மிஸ்டேக் வந்தால் தான் அடுத்த டைம் வந்து நம்ம செய்யும்போது கரெக்டாக இருக்கும். அடுத்து மூணாவது பாத்திரம் மாற்றணும். அதுலேயும் வந்து நாங்கள் வச்சோம். ஆனால் அதில் வந்து தண்ணி மேலே வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுனால நாங்கள் வந்து அதில் வந்து ரெண்டு இட்லி சட்டி மூடி போட்டு வச்சுருந்தோம். அதனால் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, நாங்கள் வந்து கொலக்கட்டை எடுத்து பார்க்கும்போது சுத்தமாக வேகலை. அதுக்கப்புறம் மூணாவது வாட்டியும் நாங்கள் வந்து மறுபடியும் ஒரு ஒன் ஹவர் வந்து வேக வச்சோம். இப்போ மூடி வந்து செட் ஆகலை அப்படின்ட்டு மூடி வந்து அது கரெக்டான மூடி போட்டு வெயிட் வந்து வச்சாங்க. ஏன்னா அதோட ஆவி வந்து ஆவியில தான் வந்து கொலக்கட்டை வேவும். அதனால அதுக்கு வந்து தண்ணி வச்சு வெயிட் வந்து வச்சாச்சு. ஒன் ஹவர் வந்து வேக விட்டாங்க. ஒன் ஹவர் வேக விட்டும் சுத்தமாக வந்து அது வேகலை. மழை கொஞ்சம் நின்னதும் இந்த கிளியாஞ்சட்டி விளக்கு வந்து எப்படியாவது வாசலை மட்டுமாவது பொருத்தி அழகு பார்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கிளியாஞ்சட்டி விளக்குக்கு வந்து நான் பாப்பா வந்து நெயில் பாலிஷ் அடிக்க சொன்னேன். அவள் தான் அடித்தா. ஏன்னா அப்போனா தான் வந்து அது வந்து லீக் ஆகாது, அந்த எண்ணெய் வந்து வெளியே லீக் ஆகாது. நான் செகண்ட் மாலையை வந்து தொடுக்க ஆரம்பித்தேன். அம்மாவும் அப்பாவும் ரெடி பண்ணி கொடுத்துட்டு தங்கச்சி வீட்டுக்கு வந்து போயிட்டாங்க. ஒரு பக்கம் மாலை கட்டும் போது தான் கொஞ்சம் வந்து பிடிபடலை, கொஞ்சம் ஸ்லோவாக செஞ்ச மாதிரி செஞ்சுக்கிட்டு இருந்தேன். ஆனால் செகண்ட் பக்கம் வந்து செய்யும்போது கொஞ்சம் ஸ்பீடாகவே வந்து நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். கொஞ்சம் ஈஸியாகவும் இருந்தது. அதுக்கப்புறம் வந்து நான் அந்த மாலையை ரெண்டையும் ஒன்றா சேர்த்து வந்து கெட்டிக்கிட்டேன். ரெண்டு பக்கமும் கரெக்டான அளவு கெட்டினதும் நான் ஒன்றா சேர்த்து வந்து கெட்டிக்கிட்டேன். இனிமே வந்து அந்த முன்பக்க பகுதி மட்டும் நான் ரெடி பண்ணணும். அந்த கீழே தொங்குற பகுதிக்கு நான் வந்து அரளிப்பூ வச்சு ரெடி பண்ணலாம்னு நினச்சேன். இவங்க தான் வந்து மஞ்சள் கலர் செண்டுப்பூ வச்சா பார்க்க அழகாக இருக்குனாங்க. அதனால் நாலு மஞ்சள் கலர் செண்டுப்பூ வச்சு நான் வந்து அதை ரெடி பண்ணேன். பார்க்குறதுக்கு வந்து ரொம்பவே வந்து அழகாக இருந்தது. அதையும் நாட் போட்டு அது கூட எல்லாத்தையுமே சேர்த்து அந்த மாலையை எடுத்து பார்த்தேன். ரொம்ப சூப்பராக அழகாக இருந்தது. இது வந்து நம்ம கடையில் வாங்கினோம் அப்படின்னா வந்து ரொம்ப ரேட்டே சொல்லுவாங்க. இது வந்து இந்த மாதா போட்டோவுக்கு போட்டோம்னா ரொம்ப அழகாக இருந்தது பார்க்குறதுக்கு. எனக்குமே வந்து ரொம்ப மன நிறைவாக இருந்தது. அடுத்து மாலையெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சரம் வந்து தொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். சரத்துக்கும் தேவையான திங்ஸ் எல்லாமே வாங்கிட்டு வந்துட்டாங்க. அதனால் வந்து சரம் தொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். இந்த ஒரு மாலை தொடுத்ததுல எனக்கு வந்து கான்ஃபிடென்ஸ் ரொம்பவே அதிகமாக இருக்குது. இனிமேல் ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் சாமிக்கு மாலை தொடுத்து போடணும் அப்படின்னா நான் கண்டிப்பாக நானே என் கையால் வந்து அழகான மாலைகளை வந்து ரெடி பண்ணிடுவேன் அப்படிங்கிற நம்பிக்கை வந்து எனக்கு நிறையாவே இருக்குது. இந்த மாலை தொடுத்து கொலக்கடை ரெடி பண்ணி இப்படியே வந்து டைம் வந்து கொஞ்சம் அதிகமாகிருச்சு. ஒம்பது ஒம்பது மணிக்கிட்ட ஆகிருச்சு. டக்குன்னு வந்து விளக்கு பொருத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு தேவையான ஏற்பாடுகள்லாம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். ஏன் அப்படின்னா மழை வந்து விடாமல் பெஞ்சிக்கிட்டே இருந்தது. எப்போனாலும் வந்துமே கரண்டை எடுத்துருவாங்க. அதனால் வந்து கொஞ்சம் பதட்டமாகவே இருந்தது. கரண்ட் போயிட்டுனா சுத்தமாக வீடியோ எடுக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் ஸ்பீடாகவே வந்து எல்லா வேலையுமே வந்து நாங்கள் பார்த்துக்கிட்டு இருந்தோம், கரண்ட் போயிடக்கூடாது அப்படின்னு சொல்லி. இந்த கார்த்திகை தீபத்தை அன்னைக்கு வந்து கொஞ்சம் நேரம் கேப் விட்டு ஒரு ஆறரைக்கு வந்து ஈவினிங் மழை பெய்ய ஆரம்பிச்சது. மறுநாள் அந்த வீடியோ எடிட் பண்ணிக்கிட்டு இருக்க மறுநாள் சாயந்தரம் அஞ்சரை வரை அந்த மழை பெஞ்சிக்கிட்டே இருந்தது. இப்போ தான் வந்து மழை விட்டுருக்கு. அவ்வளோ மழை கொட்டி தீர்த்துருக்கு தூத்துக்குடிக்கு. இந்த கார்த்திகை தீபத்துக்கு அடுத்த நாள் சனிக்கிழமை இன்னைக்கு வந்து நல்லா மழை பெஞ்சதுனால கோரம்பள்ளம் கம்மான்னு சொல்லி முக்கியமான கம்மா வந்து நிரம்பிட்டு அதனால வந்து வெள்ள அபாய எச்சரிக்கை வந்து இங்கே கொடுத்துருக்காங்க.
அது மட்டும் இல்லாமல் கரண்டும் அப்பப்போ போய் வந்து அந்த மாதிரி தான் வந்து இருந்தது. காலையிலேருந்து மழை வந்து அடித்து கொளுத்திட்டே வந்து இருந்தது. ரிலேட்டிவ்ஸ் வீட்டிலலாம் நிறைய ஒரு வீட்டில் வந்து தண்ணி வந்துருச்சு. அத்தை வீட்டுக்கு வந்து இப்போ தண்ணி வந்துடும் அப்படின்னு சொல்லி வந்து எச்சரிக்கை வந்து கொடுத்துருக்காங்க. ஆனால் இது வரைக்கும் வரல, கம்மா உடஞ்சிருக்குன்னு வந்து சொல்லியிருக்காங்க. தூத்துக்குடிக்கு மறுபடியும் போன வருஷம் மாதிரி வெள்ளம் வர்றதுக்கு நிறைய அறிகுறிகள் வந்து இருக்குது. நான் விளக்கெல்லாமே ஏற்றி வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து ஒன் ஹவர் ஆன உடனே நான் அந்த கொழுக்கட்டையை வந்து எடுத்து பார்த்தேன். கொழுக்கட்டை வந்து அவிஞ்சிருக்கும் அப்படிங்கிற நம்பிக்கையில் அதை எடுத்து சாமிக்கும் வச்சு நான் வந்து அதை சாமி கும்பிட்டோம். பிச்சிப்பூ வந்து உதிரிப்பூ வந்து வாங்கியிருந்தோம். நூறு பிச்சிப்பூ வந்து நூற்றி நாற்பது ரூபா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நான் ஐம்பது பிச்சிப்பூ வாங்கி தங்கச்சி வீட்டில் வந்து கெட்ட கொடுத்துருந்தேன். ஏன்னா எனக்கு இங்கே வேலை அதிகமாக இருந்ததுனால தங்கச்சி வீட்டுக்கு வந்து கெட்ட கொடுத்தாச்சு. கெட்டி வந்து கொடுத்துருந்தாங்க. அதை தான் வந்து நான் இப்போ தலையில் வச்சுருக்கேன். விளக்குக்கு கொஞ்சம் பிச்சிப்பூ வச்சுட்டு நானும் கொஞ்சம் தலையில் வச்சுக்கிட்டேன். நாங்கள் இந்த விளக்குலாம் ஏற்றி கிட்டத்தட்ட சாமி கும்பிட்டு முடிக்க ஒம்போதரை பத்து மணிக்கிட்ட ஆயிடுச்சு. அது வரைக்கும் கரண்ட் வந்து போகாமல் தான் இருந்தது. நல்ல வேலையாக ஒரு பத்தரை போல் தான் மறுபடியும் வந்து கரண்ட் போச்சு. நைட்டு ஃபுல்லாமே வந்து கரண்ட் இல்லை. அதுக்கப்புறம் வந்து அவங்க விடலை. ஏன்னா காற்றோடு சேர்ந்து வந்து மழை அடித்ததுனால கரண்டை விட்டோம்னா எங்கேயாவது வந்து போயிடும் அப்படிங்கிறனால கரண்ட்டை ஃபுல்லாமே விடலை. இருந்தாலும் வீடு கொஞ்சம் ஜில்லுன்னு இருக்கனால தூங்குறதுக்கும் நல்லா இருந்தது. கொசு மட்டும் கொஞ்சம் தொல்லை இருந்தது. அதுக்கு வந்து நாங்கள் கொசுபத்தி வந்து பொருத்தி வச்சுட்டோம். அதனால் வந்து தூங்குறதுக்கும் இருந்தது. ஆனால் இடி மின்னல் தான் வந்து பயங்கரமாக இருந்தது. இப்போ இந்த வீடியோலேயே வந்து உங்களுக்கு காட்டியிருக்கேன். நைட்டு வந்து மழை பெஞ்சிக்கிட்டு தான் இருந்தது. இவங்க வந்து கதவை பூட்டுறதுக்காண்டி வெளியே போனாங்க. ஃபுல்லாக மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருந்தது. ஜீவனுக்கு வந்து மாடிப்படி கீழே வந்து ஒரு குட்டி ரூம் இருக்குது. அங்கே போய் அவனை வந்து பிடிச்சி விட்டோம்னா அவன் வந்து அங்கே தூங்க மாட்டான். கரெக்டாக எங்கள் வாசல் பக்கத்துலேயே வந்து தூங்குறான். உள்ளே வந்து தூங்குனானா வீடு ஃபுல்லாமே வந்து யூரினா அப்புறம் பாத்ரூம் போய் வச்சிருந்தான். கிட்டத்தட்ட எல்லா மேட்டுமே வந்து நனைஞ்சு வந்து ஒன்றுக்காம ஆயிடுச்சு. அதனால வந்து அவன் அந்த வாசல்ல தான் கிடந்தான். அந்த போர்ட்டிகால் ஃபுல்லாமே வந்து மழை பெஞ்சு தண்ணியாக தான் இருந்தது. ஜீவனை பார்க்க தான் கொஞ்சம் பா பாவமாக இருந்தது. ஏன்னா குளிரில் நடுங்கிட்டு அதிலே கிடந்தான். ஆனால் அந்த ரூமில் போய் இரு அப்படின்னா இருக்க மாட்டேக்கான். கடைசியாக வந்து இந்த விளக்கை வந்து வெளியில் ஏற்ற முடியல அப்படின்னு சொல்லி ஜெனிசா வந்து எல்லா விளக்கையும் வீட்டுக்குள்ளே வந்து ஏற்றி வச்சுட்டா. நான் வந்து டைல்ஸில் வந்து அந்த மெழுகு கரை படக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு குட்டி குட்டி பத்திரிக்கை பேப்பர்லாம் வந்து வந்து கட் பண்ணி கீழே வச்சுருந்தேன். அவ்வளோதான். இன் இப்படி தான் எங்களோட கார்த்திகை தீபம் வந்து போச்சு. உங்களுக்கு எங்களோட வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.